செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதன் காரணமாக வினாடிக்கு 4500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஏரியின் நிலவரம் குறித்து தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஆய்வு செய்தார்.
அதேபோல செம்பரம்பாக்கம் ஏரியுடைய முழு கொள்ளளவில் 96% அளவுக்கு இன்றைக்கு நீர் நிரம்பியுள்ளது. செம்பரம்பாக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முழு கொள்ளளவு total capacity 3645 million cubic feet. அதில் வந்து இப்போ 3535 million cubic feet தான் நிரம்பி இருக்கின்றது. செம்பரம்பாக்கம் ஏரி வந்து வினாடிக்கு 32,000 cubic feet தண்ணீர் வெளியேற்றலாம். அந்த இடத்துல இருந்து தற்பொழுது 4632 cubic feet தண்ணீர் மட்டும்தான் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல புழல் ஏரியின் முழு கொள்ளளவில் 90% வந்து இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கு. புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு 7200 கன அடி தண்ணீரை வெளியேற்றலாம். ஆனால் இன்னைக்கு தற்பொழுது வரை வினாடிக்கு 709 cubic feet தண்ணீர் மட்டுமே வெளியேற்றப்படுகிறது. இவை அனைத்து இடங்களிலுமே வாய்க்காலின் முழு கொள்ளளவுக்கு உட்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. நீர் வெளியேற்றப்பட்டு வருவது தொடர்பான எச்சரிக்கை நீர்வளத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தொடர்ச்சியாக நேற்று இரவிலிருந்து விடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கு முழுக்க முழுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். இதனை அரசு தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் பொதுமக்கள் யாரும் எந்த விதமான அச்சமோ பயமோ கொள்ள தேவையில்லை. கனமழை நேரத்தில் அரசு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பொதுமக்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு தருமாறு. இப்போ இங்கே வந்து எல்லா இடத்துலையும் கேம்ப் ரெடியாக இருக்குங்க. மக்கள் அவங்களுக்கான சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்கு. இன்னைக்கு சென்னைக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் பிறகு மழை வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது எல்லா கேம்பும் ரெடியாக இருக்கும். மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, தயவுசெய்து பதட்டம் அடைய வேண்டாம், பீதி அடைய வேண்டாம். ரிலீஃப் கேம்பில் போய் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருங்கன்னு கேட்டு.